நான் இது வேலை இருந்தனால எடுக்க முடியல.
சரி சரி, அதானே பார்த்தேன். நீ வேலை இல்லாம குடிச்சிக்கிட்டு இருந்தா நீயே ஃபோன் பண்ணுவ, எங்கடா அது ஃபோனே காணுமே. ஹலோ, கேக்குதாப்பா?
ஆ கேக்குது கேக்குது.
ஆ, எங்க ஃபோனே காணுமேன்னு தான் நானே பண்ணேன். என்னமோ வந்து சண்டை போட்டாச்சு. அது ஒரு கண்ணாக்காலம் நல்லா ஜாலியா இருந்துச்சு. நல்லா ஆபாச வார்த்தை பேசிக்கிட்டு சண்டை போட்டோம்.
ஆ,
இப்போ பாரு என்னென்னமோ நடக்குது. அந்த ஐடியில அவன் தானா
யாரு?
அந்த குடுமி வீடியோட இப்போ அந்த கமெண்ட்லாம் பார்த்தா ஒரே மாதிரியே இருக்குதுடா. அந்த இங்கிலீஷ் பாதி தமிழ் பாதி, அந்த பிரியா ஐடி அவன் யூஸ் பண்ணி அவனே பண்ணிக்க வேணாம் இருக்குது.
ஆ ஆமா ஆமா, அப்படிதான், அதேதான். அதுக்காக அதுக்கு இந்த இன்னொரு ஐடி மட்டும் தான் ஒரு பாயின்னு நினைக்கிறேன். மீதமுள்ள எல்லாமே அவன் தான்.
எனக்கு அந்த நைட்டுன்னு என்னமோ ஒரு ஐடி இருக்குதுல, அதுவுமே அவன் தான்ப்பா.
ஆமா, அது அவன் அந்த மாதிரி நாடகம் எல்லாம் போடுவான். யார்ட்டையும் சொல்ல மாட்டான்.
அதுதான் என்னடா அது, நம்ம போடாத நாடகமா, நம்ம எத்தனை வேஷம் போட்டு எத்தனை ஃபைட் பண்ணிட்டு வந்துக்கிறோம் அந்த பாடி மாதிரில. இப்போ இவன் பாடுறா தனியா சேனல் ஆரம்பிச்சு அந்த பெரிய இப்போ ரீசெண்டாக பக்கமாக வந்து கூட்டிட்டு வரப்ப உனக்கு எக்ஸாம் இருக்குது, நீ படிக்கணும் போய் படின்னா.
ஆ.
இப்போ ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி. இப்போ என்னடான்னா பொண்டாட்டி லெவலுக்கு வந்து வச்சு பேசிட்டு இருக்க. என்ன நடக்குதுடா அந்த நாட்டில்?
எக்ஸாம் எக்ஸாம் முடிஞ்சுது. அதப்ப ஆன்டி இல்லையா?
ஆ,
அதப்ப ஆன்டி கிடையாது.
ஆன்டி கிடையாதாட்டுக்குது. அது என்னென்னமோ, அது என்னமோ ஒரு ஆக்ஷன் படம் மாதிரி இருக்குது.
அவன் ஆக்டிங் பண்ண மாதிரி பண்ண பண்ண போலதான் இருக்கு. ரெண்டு பேரும் ரெண்டு கமெண்ட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு.
ஆமா ஆமா, அந்த இது பாரு, இவனை தமிழ் பாதி இங்கிலீஷ் பாதி, அதான் அந்த பிரியா ஐடி யூஸ் பண்ணி இவனே பண்ணிக்குவானா இருக்குது.
ஓ, ஆமா, அப்படிதான் இருக்கு.
அப்புறம் அந்த பாய் பாரு எல்லாம் கரெக்டா சொல்றான் பாரு, அவனுக்கு எல்லாம் தெரிய மாட்டேங்குது. நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இவன் பண்ண சேட்டைக்கெல்லாம் புட்டு புட்டு வைக்கிறான்.
ம் ம்.
அவனுக்கு தெரியுது எல்லாமே. இவன் பொம்பளை பொறுக்கி, இவன் ஃப்ராடு, இவன் பண்ற அயோக்கியத்தனைய வந்து எல்லாமே அவனுக்கு தெரியுது.
ஆ
ஆனா யாருக்கிட்டையும் அவன் சொல்ல மாட்டேங்கிறான். சொன்னாலுமே இதுக்கு என்ன கேட்கற ஜென்மங்களா எல்லாம் போய் இவன் ஃப்ராடு மொல்ல மாதிரி இவன் ஒரு பொம்பளை பொறுக்கின்னு தெரிஞ்சே போய் மாட்டுதுங்க.
ஆ ம்,
சரி நம்ம ஏன் சொல்லணும், நம்ம ஏன் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம்னு அவன் அமைதியா இருந்துக்கிறான்.
ஆ, ஓ. ஏன் ஏன் இவங்க எல்லாம் இப்படி சுத்தி காலங்காலத்துல அப்படியே வேலைக்கு போயிட்டு நல்லா நீட்டா ஒரு கல்யாணத்தை முடிச்சுட்டு ஒரு குடும்ப குட்டியோட வாழ இல்லாம எதுக்கு இந்த மாதிரி கிடக்காங்க?
ஆ,
ஆ, இல்ல இல்ல, காலங்காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு நல்லா வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சு ஆ நீட்டா குடும்பத்தோட பாக்கிறதுக்கு இல்லாம எதுக்கு இந்த மாதிரி சுத்தியாங்க ஆன்லைன்ல?
கிறுக்கு பையனாட்டுக்காரப்பா. ஊருக்கு சூடு சொரணுங்கிறதே கொஞ்சம் கூட இல்லப்பா. இந்த பொட்டை பிள்ளைங்கன்னா போட்டு வெளு வெளுன்னு வெளுக்குதுங்க.
ம்,
அப்ப கூட வந்து ஆஹா இவனுக்கு சூடு சொரணுங்கிறதே இல்லை.
ம், ம்,
இல்லைன்னா அவனுக்கு வந்து பொழப்பே இதுதான் நடக்குது. நீ சொல்ற மாதிரி அவனுக்கு இதுதான்.
ஆ,
அம்மா வந்து பக்கத்து வீட்டுக்காரன் வச்சுட்டு இருக்கிறான், அந்த ரகுங்கிறான் வச்சுட்டு இருக்கிறான்.
ஆமா.
அந்த வருமானம் கொஞ்சம் ஃபுல்லா வரமாட்டேங்குது. அதை வந்து அப்படியே ரொட்டேஷன் பண்றான். அந்த ச- அந்த பாப்பா என்கே ஆடியோ பாத்தியா?
என்கே ஆடியோ இல்ல, நான் பார்க்கலையே.
என்கா என்கே ஆடியோன்னு இப்ப பக்கமா போட்டாங்களே என்னடா அது அந்த இவன் இவன் பேசுவான், அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட பெட்டி கொடுக்காம பேசுவான் அது.
ஆ, அந்த கனிகாவா?
ஆ, கனிகா.
கனிகா கனிகா, ஓ அது அவளா? அது தெரியும். அது அதுதான் கேட்ட ஆடியோ. அது விஎஸ் போட்டது.
ஆ, அந்த ஆடியோ நீ கேட்டியா?
ஆமா, கேட்டேன் கேட்டேன், ஃபுல்லா கேட்டேன்.
அந்த ஆடியோல உனக்கு உனக்கு என்ன புரிஞ்சது கரெக்டா சொல்லு.
அது எனக்கு என்ன ஒன்றும் புரியல, என்னவோ நடந்திருக்கு. அதுல இவன் ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன். பேசல அந்த குட்டி வந்து எதுவும் ஒன்றும் சொல்லாம அப்படியே நீட்டா நீட்டா பேசி அப்படியே கட் பண்ணி விட்டுருக்கு. அவ்வளவுதான் நமக்கு நமக்கு வழங்குறது அவ்வளவுதான்.
அது என்னன்னா அந்த பொண்ணு நம்பர் வாங்கி இவன் ஃபோன் பண்ணி அதோட பலவீனத்தை கறக்கிறதுக்கு ஃபோன் பண்ணியிருப்பான் அடிக்குது.
ஆ,
அந்த அந்த பாப்பா என்கேவா யாராவது அது ஒரு பர்சன்டேஜ் கூட அவனுக்கு பெட்டி கொடுக்கல. பெட்டி கொடுக்கலன்னா ஷார்ப்பா பேசுனுச்சு.
ஆ.
ஃபர்ஸ்ட் வந்து ஹலோ கனிகா என்கேவா அப்படின்னு வந்து நைஸா பேசினான். அந்த பொம்பளை மயக்கிற அந்த ஒரு நல்ல மாதிரி பேசுவான்ல நம்ம கிட்டலாம் கண்டென்ட் பிடிக்கிறதுக்கு,
ஓ ஓ ஆ,
அந்த மாதிரி பேசி ட்ரை பண்ணியிருக்கிறேன். அது வந்து கடைசி வரையும் வந்து பிடி கொடுக்கல. அப்புறம் உங்க பிரதர் உங்க பிரதர் கிட்ட ஃபோன் கொடுங்க நான் பேசுறேங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவான்.
ஆ, ஆ,
அது எதுக்குன்னா அவங்க அந்த அந்த பாப்பா வந்து அந்த பிரதருங்கிறவன்ட்ட ஃபோன் கொடுத்துருந்துச்சுன்னா அவங்ககிட்ட ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு ஒரு எவிடன்ஸ் மாதிரி வாங்கி வச்சு அந்த பிள்ளைய வந்து அடிமையாக்குறதுக்கு.
ஆ. ஏடா, அப்படிதான். ஆ.
லாஸ்ட் எண்டு வரையுமே அவனுக்கு பெடி கொடுக்கல. பெடி கொடுக்கலங்கிறத விட வந்து அவன் அவன் அந்த அவன் தேவடியா பையனை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க மாட்டேங்குது.
ம்.
நல்லா
அது ஒரு ஐட்டம் தான், அது ஒரு ஐட்டம் தானே. ஆன்லைன்ல வந்துட்டு ஆஹ் இந்த ஜோக்கர் கூட எல்லாம் பேசிட்டு கம்பெனி வச்சுட்டு தெரியும் அது அப்படிப்பட்ட கேரக்டர். அதெல்லாம் ஒன்னையும் நம்ம வந்து யோக்கியம்னு சொல்ல கூடாது. இப்போ இவன் இவன் ஒரு பொம்பளை பொறுக்கினா அந்த பொம்பளைகளை மாதிரி சுத்திக்கணும். அது அதை இந்த மாதிரி ஆளுங்க சிக்கிக்கணும், அவ்வளவுதான் விஷயம்.
இது பழைய சண்டையாட்டுக்குதுப்பா. இதெல்லாம் ஒரு பெரிய மாஃபியா கும்பலாட்டுக்குது. இதுல விஐபின்னு யாரோ ஒருத்தன் I D name boy N K Kaniga இவன் அந்த கிறுக்கு புண்டா இவன் யாரா அந்த குடுமி.
ஓ ஓ, ஓ. ம்.
இப்ப நான் சொன்ன மாதிரி காப்பி பேஸ்ட் வந்து இதுல வந்து அவன் நல்லவன்டா. இந்த மாதிரி பொம்பளை பொறுக்கி பசங்க இருந்து அந்த பொண்ணுங்கெல்லாம் காப்பாத்தாம அப்படி அவன் டார்கெட் பண்ணது யார் யாரா அவன் நம்ம டார்கெட் பண்ணது பாரு யார் யார் ஜோக்கரா இவன் அந்த தமிழ் செல்வன் இந்த குடுமி.
நீங்க காப்பாத்து இல்ல. ம். லாக்டவுன்.
ஆஹ் அவன் கரெக்டா வந்து இந்த மாதிரி பொம்பளை போ மலிவா கிடைக்குதுன்னு இவனே சொல்லியிருப்பான். அந்த குடுமியை வந்து ஆன்லைன்ல மலிவா கிடைக்குது பொண்ணுங்களா அப்படின்னு வந்து இவன் ரொம்ப இலக்காரமா இவனுங்களா ரொம்ப பொம்பளை பொறுக்கிங்கிறா இருக்குது எல்லாமே.
ஆ ஆ ஆ.
இவனுங்களை வந்து இவனுங்களா வந்து
ம். இவனோடது இவனோடது வந்து state to state face to face வந்து ஒர்க் எல்லாம் கரெக்ட் பண்ணதுக்கு என்னோட எல்லாம் ஒர்க் இல்லை.
அவனுங்களுக்கெல்லாம் வக்கல்லடா.
ஆ அதனாலதான் அதனாலதான் ஆன்லைன்ல சுத்திட்டு இருக்கிறாங்க.
இவனுங்கள என்னதான் செருப்புல அடிச்சாலும் அவன் பாரு.
ம்.
நான்லாம் வந்து பச்சை பச்சையை திட்டி சிஎஸ்ஆர் காப்பி அன்னைக்கு சிஎஸ்ஆர் காப்பின்னு சொல்லி எத்தனை பேர்த்த முட்டாளாகி இருக்கேன். நான் சத்தியமாலுமே யாராவது ஒருத்தர் நீ கொண்டு போய் குர்றா, ஆம்பளையா இருந்தா குர்றா, உன் மூஞ்சியை காட்டுறா அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தர் கேட்டிருந்தா அவன் அன்னைக்கே வந்து ஃப்ராடு பொம்பளை வரைக்கும் தெரிஞ்சு போயிருக்கான்.
ம். ம். ம்.
ஆனா வந்து யாருமே கேட்கல அதை. ஏன்னா நானே வந்து அவன் கூட இருந்த ஒரு நாள் கூட கேட்கல, நீ யாருப்பா எந்த ஊரு,
ம். ஒருவேளை இது வந்து வேலை வெட்டி ஒன்றும் இல்லை போல இருக்கு.
வேலை வெட்டி இல்லவனா. அவன் என்ன பண்றான்னா எங்க அம்மா வந்து பக்கத்து வீட்டுக்காரனை வச்சுக்கிட்டே இருக்கிறான்.
ஆ, சென்னையில எல்லாம் வாழணும்னா எப்படியும் மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபா தேவைப்படுது. அப்ப இவன் எங்க வந்து சம்பாதிப்பான்? சம்பாரிச்சு இப்போ உள்ள அங்க உள்ள குட்டிகளெல்லாம் வந்துட்டு மாசம் மினிமம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சாதான் கல்யாணம் பண்ணவே ஒத்துக்கையாளுவ.
ஆ
ஆ, இவன் வந்துட்டு சம்பாதிக்கவும் செய்யாம என்னத்த பிடிக்கிட்டு இருக்கேன்னு ஒண்ணும் தெரியலையே.
அதான் அம்மா வருமானம் வருது இல்ல.
நம்ம ஊர் சைடு ஊர் சைடு மற்ற கிராமங்கள் சைடுனா மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்தீங்கன்னா அதை வச்சு நம்ம வந்து இது பண்ணலாம். இது சென்னையில ஒரு சிட்டி, அதுல போய் இருந்துட்டு இவன் வந்துட்டு சம்பாதிக்கவும் செய்யாம ஒன்றும் தெரியல.
ஆமா, சென்னையில எந்த சென்னையில இருக்கிறான், ஊர் ஊருக்கு சுத்திட்டு கிடக்குறான். அந்த இந்த பொண்ணுங்க இருக்கிறாங்கல்ல, இந்த இந்த கமெண்ட் பண்ற பொண்ணுங்கெல்லாம் வந்து கூட இருக்கிற மாதிரி ஒரு பொண்ணை யூஸ் பண்ணி அடுத்த பொண்ணை கரெக்ட் பண்றான்.
ஆ.
அடுத்த பொண்ணை யூஸ் பண்ணி அதுக்கு அடுத்து அப்படியே மாறி மாறி இதுல அந்த இந்த வசதியான பொண்ணுங்களை தான் மெயினா டார்கெட் பண்றான். இப்போ ஒரு வீடு, ஒரு சாப்பிட்ற ஒரு பொருள், ஹையஸ்டா யார் அந்த மாதிரி விஷயத்த போடுறாங்களோ அதை உன்னிப்பா கவனிக்கிறான்.
ம். ம்.
கவனிச்சு அவன்கிட்ட ஹெல்ப் வேணுமா அப்படின்னு நைஸா போய் பேசுறான்.
ம்.
போலீஸ் கொடுத்த சிஎஸ்ஆர் காப்பி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு நைஸா அந்த அந்த வாய் தந்திரம். வாய் ஒவ்வொருத்தரும் அழகா பேசுவாங்க. அதுல அப்படியே அந்த பரவாயில்லவன் நல்ல ஒரு அசிஸ்டண்டா இறங்குறான், ஹெல்ப் பண்றேங்கிறான்.
ம். ம்.
போலீஸ் கொடுத்த சிஎஸ்ஆர் இவன் ஏதோ பெரிய ஆளாட்டுக்குது, இவன் ஏதோ நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டா இருப்பான்னு அப்படி ஏமாந்து போய் எல்லாமே வந்து இவன்கிட்ட பலவீனத்தெல்லாம் வந்து விட்டுட்டு அப்புறம் அடிமையாயிருதுங்க. அடிமையாயிருதுங்க. அந்த வசதியான பொண்ணுங்கிட்ட பணம் வாங்கிக்கிறான்.
ஓ.
அந்த அந்தரங்க அந்த செக்ஸியா பேசி அதோட போட்டோஸ் எல்லாம் வாங்கி தனிப்பட்ட முறையில வந்து மிரட்டி பணம் வந்து வசூலிச்சுக்கிறான்.
ஓ. அதான்.
அதுங்களோ அதுங்கள அந்த பொண்ணுங்களையும் வாழ்க்கையை கெடுத்துருவான்னு இருக்குது.
ஆ.
இப்ப பாரு, இந்த கமெண்ட்ல நிறைய விஷயங்கள் வருது.
ஆ.
ஃபர்ஸ்ட் அந்த பிரியா வந்து என்ன சொன்னா, தங்கச்சி மாறின்னா.
ஆ. ம்.
இப்ப இவனே வந்து இப்ப பாரு எப்படி பேசிட்டு இருக்கிறான் பாரு. ஃபர்ஸ்ட் தங்கச்சின்னு ஆரம்பிச்சது, இப்ப வந்து பாத்தீங்கன்னா பொண்டாட்டி லெவலுக்கு இருக்குது.
ம்.
இது என்னடான்னா செகண்ட் மேரேஜ்னு என்னென்னமோ ஓடுதுடா எப்பா. இந்த சல்லைக்கு தான் நான்லாம் யூடியூப்பே வேணான்னு ஒதுங்கிட்டேன். ஏன்னா இப்ப இவன் அந்த திட்டு பையன் வந்து கடைசி வரையும் சிக்க மாட்டான். சிக்க மாட்டான்னா போட்டோ கிடைச்சா மட்டும்தான் முடியும்.
போட்டோ
மூணு மூணு நம்பர் யூஸ் பண்றான் அவனை, மூணுமே ஃபேக்கு.
எல்லாம் ஃபேக்கோ.
மூணு நம்பர் யூஸ் பண்ண இதுக்குன்னே வந்து மூணு நம்பர் வச்சிருப்பான் அடிக்குது. மூணு நம்பருக்குமே அவனை
நான் எல்லாத்துலயும் எல்லாத்துலயுமே காலேஜ் பசங்க எல்லாம் ஃபிளாஷ்.
ஆமா, எல்லாம் மூணு நம்பரும் வந்து ஃபேக்கு. அது இல்லாம இவனை பிடிக்கவே முடியாது. பிடிக்க முடியாதுன்னா இவனோட போட்டோ தெரிஞ்சா மட்டும்தான் முடியும்.
ம். ஆமா.
இவனோட போட்டோ தெரியாம இவனை பிடிக்க முடியாது. கடைசி வரையும் இப்படிதான் உரியாட்டம் காட்டுவான். தனியா சேனல் ஆரம்பிச்சு இவன் சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வருவான்.
ம். ம்.
தனியா சேனல் ஆரம்பிச்சு நம்ம வீடியோ போட்டு
எனக்கு ஒண்ணுமே ஒண்ணுமே எனக்கு மனசு ஆகல. இவன் ஏன் இந்த மாதிரி ரெக்கார்டும் பண்ணிட்டு ஆடியோ போட்டுட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு.
அது இதுதான் இவனை பிளாக்மெயில். இவனை வந்து பெரிய ஆளா காட்டிக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து வருமானமே வந்து அவனுக்கு இதில் தான் வருமானம் இருக்குது. ஏதோ இந்த வசதியான பொண்ணு.
இங்க நானு வெளியில இருக்கிற அந்த டவர் இல்லாத ஏரியாவுல.
ஓ
ஆ அடுத்த ஆடியோ நான் எடிட் பண்ணி வச்சிருக்கிறேன். உன்னது தான் உன்னோட ஆடியோனா உங்க உங்க அம்மா ஆர் ஆர் வீட்டுல வந்து இப்படி மாத்தி போட்டான்னு அன்னைக்கு நீ சொன்னில்ல,
ஓ
அந்த ஆடியோ வந்து நான் அவனே சொல்லியிருப்பான். ஆ, அப்படியே கட் பண்ணி மாத்தி போட்டு வச்சுக்கிறேன்னு அவன் வாயில சொல்லியிருப்பான். ஃபேக்கு.
ஓ சரி.
அந்த ஆடியோ வந்து இன்னும் நான் அப்லோட் பண்ணல. ஏன் பண்ணலன்னா நான் ஏதோ ஒரு வீடியோ போட்டா எதிரி அணி வந்து அசாம வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்குது. எதுவுமே பேசாம நம்ம மட்டும் வீடியோ போட்டுக்கிட்டு.
ஓ
இப்ப இப்ப நான் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறதுனால வந்து ஒரு சில விஷயங்கள் வருது. குடுமி போட்டா வந்து விஎஸ் கிட்ட இருக்குது,
ஆ ஆமா.
ஆனா பப்ளிசிட்டி பண்ண மாட்டேங்குது. அது ஒண்ணு போட்டுச்சுன்னா போதும், அவன் நான் முடிச்சே போடுவேன், ஒன்னே போடுவேன் கண்டாரோட பையன்.
லேக மட்டும் கிடக்குது. அவன அவனும் அவங்க டீச்சரும் சொல்ல மாட்டான், இவளும் அவங்களுக்கு போட்டோ கொடுக்க மாட்டான்.
இது
அது நம்ம என்னன்னா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் போல இருக்கு. அதனாலதான் அப்படி போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, ஏதோ வந்து இந்த பிள்ளையோட பலவீனம் அவன்கிட்ட இருக்குது. ஆஹ்
ம். அதான் அதான் ரெண்டும் மாறி மாறி இருக்கும்.
அதுதான் ஏதோ ஒண்ணு வெளியே வந்துச்சுன்னா பரவாயில்ல.
நம்மளுக்கு இவன் உண்மையிலே இவன் ஆம்பளை தானே, எனக்கு ஒண்ணும் தெரியல. ஆம்பளையில வந்து இப்ப எல்லாம் கூச்சப்படக்கூடாது. இந்த பொட்டை பிள்ளைகளை என்ன அழகா போட்டோவையும் போட்டுட்டு ரீல்ஸையும் போட்டுட்டு கேமரா முன்னாடி என்ன அழகா பக்காவா வீடியோ போட்டு எப்படி சுத்தி தைரியமா தெரியுது. இவனுக்கு என்ன இவன் இவனுக்கு இவனுக்கு ஐடென்டிட்டியை ஒழிச்சு வச்சுட்டு இவன் என்னத்தை சாதிக்க போறான்? என்னென்ன சைபர் குற்றவாளி? ஆ? இல்ல என்ன சைபர் குற்றவாளி? இப்போ அவன் பத்து கொலை பண்ணவனே போட்டோ தைரியமா வெளியே இருக்கு. ஆ, இவன் என்ன என்ன என்னதான் செஞ்சுட்டான்னு எனக்கு ஒண்ணும் தெரியல.
இவன் தொடர் நடுங்கிப்பா, இவன் தொடர் நடுங்கினா அவன் அவன் ஒரு பயந்தாங்கோலி.
ஆ?
இவனுக்கு இவனுக்கு
இல்ல உண்மையே ஒரு ஹேக்கரா இருக்கணும், இல்லைன்னா சைபர் குற்றவாளியா இருக்கணும், இல்லைன்னா திருடனா இருக்கணும். இது இருந்தா நம்மளோட ஐடென்டிட்டி நம்ம எதுவுமே வெளியே இருக்கணும்.
இவனுக்கு
இது ஆன்லைன்ல வந்துட்டு சைக்கோதனமா போட்டோ எல்லாம் எடுத்துட்டு ஸ்கிரீன்ஷாட்டை வச்சுட்டு ஆடியோ போட்டு கிறுக்குத்தனமா பண்ணிட்டு இருக்கீங்க. இவனே போட்டோ வெளியிட்டா என்ன? என்ன அட்ரஸ் செஞ்சுட்டாங்க இல்லை யாரையும் வேற வச்சு நீங்க போகணும். நான் கண்டிப்பா நான் கண்டிப்பா விட மாட்டேன்.
இவனுக்கு
அது வேற விஷயம். ஆனா அட்ரஸ் தெரிஞ்சு வீடு தெரிஞ்சுன்னா நான் விட மாட்டேன்.
இ- இப்ப பூவிகா பூவிகாளுக்கு வந்து நிர்வாண வீடியோ போட சொன்னதே இவன் தான்டா.
ஆ ஆ
என்னை யாருமே வந்து தூண்டி விடல. அந்த மகாலட்சுமி வந்து என்ன இப்படி நிர்வாண வீடியோ பூவிகாவுக்கு போடுன்னு சொல்லல.
ம்.
விஎஸ்மே வந்து என்கிட்ட நான் சும்மா எனக்கு இப்ப வந்து அது பிடிக்கல, துரோகம் பண்ணிருக்குது, இருந்தாலும் வந்து ஒரு நியாயத்தை நான் பேசுறேன். அதுவுமே வந்து என்கிட்ட சொல்லல.